முக்தேஸ்வர் கோயில் ஒடிசாவின் புவனேஸ்வரில் அமைந்துள்ள ஒரு பழங்கால இந்து ஆலயம் ஆகும். இது 10ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட கலிங்க கட்டிடக்கலை பாணியில் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த ஆலயம் சிவபெருமானுக்காக அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. முழுக்க முழுக்க சிவப்பு மணற்கற்களால் ஆன இந்த 35 அடி கோயில் குறிப்பாக விரிவாக அலங்கரிக்கப்பட்ட வளைவு வடிவ நுழைவாயில் தோரணா என்று அழைக்கப்படுகிறது. இந்த கோயிலும் இதன் வாயிலும் மிகவும் பிரபலமானவை. வளைவில் உள்ள நேர்த்தியான சிற்பங்கள் அந்த காலத்தின் திறனுக்கு ஒரு சான்றாகும். புத்த கட்டிடக்கலையின் தனித்துவமான செல்வாக்கை காட்டும் வளைந்த நுழைவு வாயில் மணிகள் மற்றும் ஆபரணங்களை அணிந்த சிரிக்கும் பெண்களின் சிற்பங்களை கொண்டு இரண்டு தூண்களால் சூழப்பட்டுள்ளது. இது விரிவான சுருள்கள் மற்றும் பெண் வடிவங்களை கொண்ட சிற்பங்களால் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. மயில் மற்றும் குரங்குகளின் சிற்பங்களுடனும் இது அமைந்துள்ளது. புராணங்களின்படி இந்த கோவில் இந்தியாவின் கோயில் நகரம் என்று அன்புடன் அழைக்கப்படும் புவனேஸ்வரில் பல்வேறு கம்பீரமான ஆலயங்களை கட்டிய பெருமைக்குரிய சோமவம்சி வம்சத்தை சேர்ந்த முதலாம் யயாதி என்பவரால் கட்டப்பட்டது. கோயிலின் விமானம் சதுர வடிவத்தை கொண்டு அமைந்துள்ளது. முகப்பில் தூண்களுடன் கூடிய உயர்ந்த மேடையை கொண்டு உள்ளது. சுமார் 34 அடி உயரமுள்ள இதன் ஷிகாரா கீர்த்திமுகங்கள் கொண்ட 4 நடராஜ சிற்பங்களால் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. கோயிலின் உள்கருவறையில் 3 தலை பாம்புகளுடன் கேதுவின் உருவம் கொண்ட ஒரு வாயில் உள்ளது. கோயில் வளாகத்திற்கு கிழக்கு பக்கம் மரீச்சிகுந்தா என்ற குளம் உள்ளது. அதன் தென்மேற்கு மூலையில் ஒரு கிணறு உள்ளது. புராணங்களின்படி மரீச்சிகுண்டில் நீராடுவது பெண்களின் மலட்டுத்தன்மையை குணப்படுத்தும். பிரதான கோயிலைத் தவிர சிவலிங்கங்களை கொண்ட பிற கூடுதல் சன்னதிகளும் இந்த வளாகத்தில் அமைந்துள்ளன.